வணக்கங்க. நாளைக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன கட்டி கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? சிம்பிளாக சூப்பராக ஹெல்த்தியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சொல்கிறேன் வாங்க. அதை செய்யறதுக்கு அரை பீட்ரூட் எடுத்திருக்கேன். பாதி பீட்ரூட்டை தோலை சீவிட்டு நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயோ இல்லை ஒரு ஃபேனை வச்சுட்டு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு லவங்கம், 2 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 5-6 பல்லு பூண்டு இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு போட்டாலும் சரி, இல்லை குட்டி குட்டியாக அரிஞ்சாலும் சரி, இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றதுனால சின்னதாக அரிஞ்சாவே பரவாயில்ல. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வரட்டும். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு எவ்வளோ தேவையோ உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற இந்த பீட்ரூட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. எவ்வளோ நம்ம ஒரு காய்கறியோ குழம்போ வதக்குறோமோ, கறியோ, வெஜ்ஜாக இருந்தாலும் சரி நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நல்லா வதக்கிட்டு செய்யும் போது அந்த சாப்பாடோட டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதை நீங்கள் சமைச்சு பார்த்தா தான் தெரியும். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு இல்லை. இப்போது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த மிளகாத்தூளோட ரா ஸ்மெல்லாம் போட்டோம். அதுக்கப்புறமா இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். அதை ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன் நான். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதித்து வேகட்டும். இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால நல்லா வெந்து தான் கொடுக்கணும். அப்பப்போ கொஞ்சம் கலந்து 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 கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லைங்களா, தண்ணி சுண்டி. இந்த ஸ்டேஜில் நான் சாதம் வடித்து வச்சுருக்கேன். நான் பச்சரிசி சாதம் வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் புழுங்கலரிசியோ இல்லை பிரியாணி அரிசியோ எது வேணாலும் வடித்து ஆற வச்சுட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம லெமன் சாதத்துக்கெலாம் ஆற வைப்போம் இல்லையா, புளி சாதத்துக்கெலாம், அந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி 1/4 கேஜி அளவுக்கு அரிசி சாதம் வடித்தது சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. பாதி பீட்ரூட்டுக்கு இது கரெக்டாக இருந்தது. பொறுமையாக சிம்மில் வச்சுட்டு கலந்து கொடுங்க. சாதம் வந்து நல்லா ஆறி இருக்கணும். சூடாகவே வடித்த உடனே நம்ம கொட்டி அவசரத்துக்கு கலந்தோன்னா சாதம்லாம் உடஞ்சிரும். ஆறுனதுக்கப்புறமா உடையாது, சாதம் செட் ஆகிடும். நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் அதே கடாயில் வச்சுருங்க. வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இப்போ லஞ்ச் பாக்ஸ் நம்ம கட்டிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்து பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் காலியாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.